சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
அவளோட சேர்ந்து நீயும் போயிடு. இல்ல அவளை வீட்டுக்குள்ள சேர்த்துதான் ஆகணும்னு சொன்னீன்னா தாராளமா சேர்த்துக்க, நான் போயிடுறேன்.
என்னம்மா சூர்யா, என்னாச்சுமா? எதுக்கா இப்படி கண் கலங்குற?
சொல்லுமா, என்னாச்சு? எதுக்குமே கலங்காத நீ ஏன் இப்படி கண் கலங்குற?
உங்க வயிற்றுல நான் பொறக்கலன்னு நீங்க எங்குறீங்க. ஆனா எங்க அப்பா நான் பிறந்த வயிற்றுல பெரண்டைய வச்சுதான் கட்டணும்னு திட்டினாரு. அத நினைச்சு பார்த்து தாங்க முடியல.
வருத்தப்படாத சூர்யா, அடுத்தவங்களோட கஷ்டத்தெல்லாம் தீர்த்து வைக்கிற உன்ன கடவுள் ரொம்ப நாளைக்கு கஷ்டப்படுத்த மாட்டாரு. கூடி சீக்கிரமே உங்க அப்பா உன்னோட நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னை ஏத்துப்பாரு.
ஆஹா, ஒரே ஃபீலிங்ஸ் ஆஃப் India வா இருக்கே. சூர்யா, முதல்ல ட்ராக்க மாத்து. ஆண்டி, ஒரு ஜோக் சொல்லட்டுமா? ஒரு டீனேஜ் பையன் ஒரு டீனேஜ் பொண்ணுகிட்ட சொன்னான், அன்பே, என் இதய கதவை திறந்து கொண்டு என் மனக்கோட்டைக்குள் குடியேறவான்னா. பொண்ணு பல்ல கடிச்சிட்டு கேட்டா செருப்பு கழட்டுட்டுமான்னு. உடனே பையன் கூலா சொன்னா, அடச்சி, என் மனசு என்ன கோயிலா, பரவாயில்ல செருப்போடையே வான்னா.
நல்ல ஜோக்குமா இது.
என்ன மறுபடியும் சிரிப்பு சத்தம்? ஏதாவது ஜோக்கை மிஸ் பண்ணிட்டேனா? எனிவே சூர்யா வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் வீடே கலகலப்பா இருக்கலாப்பா.
ஆமாண்டா, செத்த முன்ன சூர்யாவே ரொம்ப கண் கலங்கிட்டா. ஆனா உடனே சட்டுன்னு சுதாரிச்சுக்கிட்டு கல கல கலகலன்னு சிரிப்புக்கு மாறிட்டா. அதான்டா சூர்யா, அவளை மாதிரி பிரச்சனைகளை தள்ளி வச்சு பார்க்குற குணம் நம்மள யாருக்குமே வராதுடா.
ஐயோ
ம்,
போதும்பா, கேப் கிடைச்சா உடனே என்ன புகழ ஆரம்பிச்சிடுவீங்களே. சரிப்பா, நான் கிளம்புறேன்.
ஆ
வினோத், கல்யாணத்துக்கு சம்மதிச்சா மட்டும் போதாது, எப்ப கல்யாணம்னு சீக்கிரமா சொல்லணும், ஓகேவா?
ஓகே.
வரேன்பா.
ஆ ஆமா.
வரேன் ஆண்டி.
ஓகேம்மா.
Nice girl.
சுதாக்கா, சுதாக்கா.
வா வித்யா, துர்கை அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு அங்க பிரதட்சணை பண்ணியாமே. கமலை உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்துறா, அவளுக்காக நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற?
அவ இப்ப என்ன புரிஞ்சுக்காம இருக்கலாம்க்கா, ஆனா கூடிய சீக்கிரமே அவ என்ன நிச்சயமா புரிஞ்சுப்பா. அவ இப்படி இருக்காங்கிறதுக்காக நான் செய்ய வேண்டிய கடமெல்லாம் செய்யாம விட்டுற முடியுமா? அவளுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும். நான் அதுக்காக தான் இது எல்லாமே செய்யறேன்.
அதுக்கு ஒரு அளவு வேண்டாமா?
பாசத்துக்கு எதுக்கு அளவு?
பெத்தவ கூட இந்த அளவுக்கு அக்கறையா இருக்க மாட்டா வித்யா.
கமலி என்ன அதுக்கும் மேல நினைச்சிட்டு இருந்தா.
இப்ப நினைக்கலையே.
பசங்க நினைச்சாலும் நினைக்காட்டியும் அம்மா அம்மா தானே.
நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல. ஆமா, இது என்ன கையில புக்கு?
இது கமலிக்கு தான். எனக்காக நீங்க இன்னொரு உதவி செய்யணும்க்கா.
என்ன கமலிக்கிட்ட போய் மறுபடியும் அவமானப்பட சொல்றியா?
சாரிக்கா, உங்க நிலைமை எனக்கு புரியுது. ஆனா எனக்காக நீங்க இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. கர்ப்பமா இருக்கிறப்போ எப்படி எப்படிலாம் நடந்துக்கணும், என்னென்னலாம் சாப்பிடணும்னு மீனாட்சி பாட்டி என்கிட்ட சொன்னாங்க. முதல் 3 மாசமும் கடைசி 3 மாசமும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா. இதெல்லாம் நான் எப்படி கமலிக்கிட்ட போய் சொல்றது? என்னால சொல்லாமையும் இருக்க முடியல. அதனாலதான் இந்த புக்கை வாங்கினேன். இது ஒரு பெரிய மகப்பேறு நிபுணர் எழுதியிருக்கிறது. மீனாட்சி பாட்டி சொன்ன மாதிரி கர்ப்பிணிகள் சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு, உடல் பயிற்சி செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் இதுல ஆலோசனை சொல்லியிருக்காங்க. இதை நானே கொண்டு போய் கமலிக்கிட்ட கொடுத்தேன்னா அவ நிச்சயமா வாங்கிக்க மாட்டாக்கா. அதனால நீங்களே இந்த புக்கை வாங்கினதா சொல்லி அவகிட்ட போய் கொடுத்துருங்கக்கா, ப்ளீஸ்.
சரி, உனக்காக நான் இதை செய்யறேன். இல்லைன்னா நீ என்னை விட்டுருவியா என்ன?
தேங்க்ஸ்க்கா.
கமலி, என்னாச்சு கமலி? இந்தா குடி.
போதும்.
ஆ வாங்க வாங்க உட்காருங்க.
வாங்கக்கா.
என்ன கமலி, வாமிட் பண்ணியா?
ஆமா, கஷ்டமா இருக்கு.
இந்த சமயத்துலலாம் இப்படிதான் இருக்கும். குழந்தைக்கு முடி ஜாஸ்தியா இருந்தா இப்படிதான் அடிக்கடி வாந்தி வரும்னு சொல்லுவாங்க.
சரி, இந்த புஸ்தகம் ஒரு பெரிய டாக்டர் எழுதுனது. கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு வாங்கிட்டு வந்தேன்.
வேணாம் கமலி, இது இவங்க வாங்கின புத்தகம் இல்லை. நேற்று வித்யா அந்த புத்தகத்தை வாங்கினது எனக்கு தெரியும். நானும் அந்த புக் ஷாப்பில் தான் இருந்தேன். அவங்க என்னை பார்க்கல. அப்போயே எனக்கு தெரியும் இந்த புத்தகம் இங்கே வரும்னு.
ஏங்கா, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, வித்யா சார்பா வரதா இருந்தா நீங்க வரவே வேண்டான்னு. இப்பவும் சொல்றேன், வித்யா சார்பா வரதா இருந்தா நீங்க இங்க வரவே வராதீங்க. தயவு செஞ்சு இங்க இருந்து போங்க.
என்ன கமலி இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுற? உனக்காக நீ நல்லபடியா குழந்தை பெத்தெடுக்கணும்னு வித்யா அம்மன் கோயில்ல அங்க பிரதட்சணை பண்ணா. மண் சோறு சாப்பிட்டு ராத்திரி முழுக்க கோயிலே தங்கியிருந்தா. எப்படியெல்லாம் பிரார்த்தனை பண்ணா தெரியுமா? அவளை போய் நீ வெறுக்கிறியே.
அவங்க சொத்துக்காக வேணா எல்லா வேண்டுதலும் பண்ணிருப்பாங்க, எனக்காக பண்ணிருக்க மாட்டாங்க. நீங்க தான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
இல்ல கமலி, நீதான் வித்யாவை தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. அவள மாதிரி ஒரு தாய் மனசு யாருக்கும் வராது. அவ உனக்கு அம்மாவா கிடைச்சது நீ செஞ்ச புண்ணியம், அதை புரிஞ்சுக்க.
நீங்க கிளம்புறீங்களா? எத்தனை தடவை சொன்னாலும் எதுக்காக அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்களேன். வீணா உங்க மரியாதையை கெடுத்துக்காதீங்க.
சரி கமலி, இனிமே நான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன். நீ நல்லபடியா குழந்தை பெத்து நீயும் குழந்தை வீட்டுக்கு வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வரேன் கமலி, வரேங்க.
ஆ, மாசமாக இருக்கும்போது டென்ஷன் ஆகக்கூடாது கமலி. இவங்களுக்காக கோவப்பட்டு நீ உடம்புக்கு எடுத்துக்காத, அது நம்ம குழந்தைய பாதிக்கும். இனிமே உங்களை வீட்டுக்குள்ளே விடாத.
நீ அந்த புக்கை வாங்கும்போது கமலி புருஷன் பார்த்துருக்காரு. அப்புறம் எப்படி இதை வாங்கிக்குவாங்க? ச்சே, எனக்கு ரொம்ப அவமானமா போச்சு வித்யா.
சாரிக்கா.
நீ அவளுக்காக இப்படி உருகிறியே, அவ உன் பேச்சு எடுத்தாலும் எப்படி எரிஞ்சு விழுறா தெரியுமா?
குழந்தைங்க தெரியாம செய்யற தப்ப பெரியவங்க பெருசு பண்ண முடியுமாக்கா? கமலி என்னை எவ்வளவுதான் வெறுத்தாலும் என்னால் அவளை வெறுக்க முடியல. ஒருவேளை அம்மா ஸ்தானத்துல இருந்தாலே அந்த அன்பு தானாவே வந்துருமா என்னவோ. அவ என்ன செஞ்சாலும் என்னால எதையுமே தப்பாவே எடுத்துக்க முடியலக்கா.
உண்மையாவே சொல்றேன், நீ அந்த குழந்தைங்களுக்கு அம்மாவா கிடைச்சது அவங்க செஞ்ச புண்ணியம்தான். அது கமலிக்கு தான் தெரியல.
கூடிய சீக்கிரமே தெரிஞ்சுப்பாக்கா. நிச்சயமா அவ என்ன புரிஞ்சுப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்கு.
பார்க்கலாம்.
அக்கா, நாளைக்கே நான் கமலி வீட்டுக்கு போக போறேன்.
ம்
நான் அவளை போய் பார்த்துட்டு வரேன்.
வித்யா,
நான் வரேன்க்கா.
வித்யா.
அம்மா டிஃபன்.
வரேன்டா. டேய், சாப்பிடுற தட்டுல தாளம் போடக்கூடாது, சாப்பிடு.
அம்மா என்னம்மா இது?
ம், தோசை புதினா சட்னி. ஏண்டா?
போமா, பொய் சொல்லாத, இது தோசை இல்ல.
டேய், நல்லா கண்ணை திறந்து பாரு. இது தோசை, இது புதினா சட்னி.
இல்ல, இது தோசை இல்ல.
அப்படின்னா இது என்னடா?
அதுக்கும் மேல மெத்து மெத்துன்னு பஞ்சில செஞ்ச பேப்பர் மாதிரி ரொம்ப டேஸ்டா இருக்குமா. இது புதினா சட்னியே இல்ல, பச்சை கலர் அல்வா.
பின்ன?
என்னமோ தெரியலம்மா, இன்னைக்கு உன் சமையல் சூப்பர்மா.
டேய், இன்னைக்கு நீ ரொம்ப பெணாத்திட்டு இருக்க. இன்னைக்குன்னு பார்த்து மாவுல உளுந்து அதிகமா போச்சு, புதினா சட்னியில உப்பு குறைஞ்சு போச்சு. நீ என்னடா தாம் தும்னு எதையோ சொல்லிட்டு இருக்க. இந்த பார், இன்னைக்கு நீ எதுக்காகவும் நீ என்கிட்ட குழையிறன்னு நினைக்கிறேன். என்ன?
போமா, உண்மையை சொன்னா கூட நம்ப மாட்டேங்கிற. அம்மா, இன்னைக்கு தண்ணி கூட ரொம்ப டேஸ்டா இருக்குமா.
டேய், உனக்கு இன்னைக்கு என்னடா ஆச்சு? தண்ணி எப்படிடா டேஸ்டா இருக்கும்?
அம்மா, மனசு சந்தோஷமா இருந்தா எல்லாமே டேஸ்டா தாம்மா இருக்கும். போமா, இவ்வளவு பில்டப் கொடுக்குற, என்னடா விஷயம்னு தலையில கொட்டி கேட்க மாட்டியா?
அப்படி வா வழிக்கு. இப்ப சொல்லு, என்ன விஷயம்?
அம்மா, அது வந்து இத்தனை நாளும் நீயும் அப்பாவும் சொன்னப்பெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இப்ப என்ன வேணும் வேணுங்கிறியா?
ஆமாம்மா, இப்போ நானே சொல்றேன், எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்கம்மா.
டேய், நிஜமாவா சொல்ற?
ஆமாம்மா.
கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. உடனே உங்க அப்பா கிட்ட கலந்து பேசி உன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றேன், ஓகேவா?
ஐயோ அம்மா, இப்பதாம்மா கவனிச்சேன், இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்கம்மா.
டேய் மடையா, அறிவு இருக்கா உனக்கு? நான் எப்பவுமே அழகுதான்டா.
அம்மா, நீ எப்பவுமே அழகுதாம்மா, இன்னைக்கு என்னமோ மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா.
டேய் போதும்டா. என்னங்க, ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்னம்மா?
நம்ம வினோத் உடனே கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டான்.
எப்படி எப்படி நிஜமாவா? இது அவனே வந்து வாயை திறந்து உங்ககிட்ட சொன்னானா, இல்லை நீயா ஒரு யோகத்தில் சொல்றியா?
இல்லைங்க, அவனே வந்து வளைஞ்சு நெளிஞ்சு குழஞ்சு இந்த விஷயத்த சொன்னான். கூடி சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டான்.
அப்படியா? கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு லீலா. எப்படியோ நமக்கு இருந்த ஒரு பெரிய கவலை இன்னையோட தீர்ந்து போச்சு. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் அந்த பொண்ணு சூர்யா தான். அவன் நம்ம குடும்பத்துக்கு செஞ்சிருக்கிற உதவிகளை எல்லாம் நம்மளால் என்றைக்குமே மறக்கவே முடியாது.
ஆமாங்க, இரண்டு கடந்து நம்ம வீட்டுக்கு சந்தோஷத்தை திரும்ப கொண்டு வந்ததே நம்ம சூர்யாதான். இப்ப நம்ம வீட்டுக்கு விளக்கேத்த ஒரு மருமகளை கொண்டு வர போறவளும் அவதான். அவளை எப்படிங்க நாம மறக்க முடியும்?
உண்மைதான் லீலா. எந்த ஜென்மத்தில் நாம புண்ணியம் பண்ணமோ இந்த ஜென்மத்தில் இப்படி ஒரு பொண்ணோட நட்பு நம்ம குடும்பத்துக்கு கிடைச்சிருக்கு.
இதுக்கு நாம அந்த கடவுளுக்கு தாங்க நன்றி சொல்லணும்.
சரி, அப்புறம் என்ன, நாளைக்கே வினோத்கிட்ட இதை பற்றி விவரமாக பேசி அவன் மனசுல என்ன மாதிரி பொண்ணை நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணை தேட ஆரம்பிச்சிடுறேன்.
ஏங்க, அவங்ககிட்ட நீங்க மொட்டைத்தனமா பேசாதீங்க. அவன் ஏற்கனவே ரொம்ப கூச்சு சுபாவம் உள்ளவன் உங்களுக்கே தெரியும். அவனை எங்கேயாவது வெளியே எடுத்து கூட்டிட்டு போங்க. அப்பதான் அவன் மனசுல உள்ளதெல்லாம் உங்ககிட்ட சொல்லுவான்.
என்ன லீலா, எனக்கு தெரியாதா? நான் பார்த்துக்கிறேன், நீ கவலையே படாத.
சரிங்க.
கன்சீவ் ஆகிறதுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே ஃபாலிக் ஆசிட் டேப்லெட் சாப்பிட்ணும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நாம தான் டாக்டர்கிட்ட லேட்டாக போயிட்டோம். இனிமேலாவது மறக்காமல் டேப்லெட் சாப்பிட்ணும். என்ன? இந்தா புடி.
கமலி, என்னை எதுக்காக இவ்வளோ வெறுக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, நான் உன்னை என்னைக்குமே வெறுக்க மாட்டேன் கமலி. கர்ப்பமா இருக்கிற உனக்கு நான் செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்கு கமலி. தயவு செஞ்சு என்ன செய்ய விடு.
எனக்கு யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், செஞ்சது வரைக்கும் போதும்.
நான் சொல்றத கொஞ்சம் கேளு கமலி. என் கூட புறப்பட்டு நம்ம வீட்டுக்கு வா. அங்க நீ சந்தோஷமா இரு. உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைச்சு போடுறேன். நீ என்னென்ன ஆசைப்படுறியோ அது எல்லாத்தையும் நான் செய்யறேன். குழந்தை பெத்து நல்லபடியா உடம்பு தேறினதுக்கு அப்புறம் நீங்க வந்தா போதும். அதான் உனக்கும் உன் குழந்தைக்கும் நல்லது கமலி.
எதுக்காக கூப்பிடுற? என்னையும் என் குழந்தையும் கொல்றதுக்கா?
கமலி,
உன்னை நம்பி நான் ஏமாந்ததெல்லாம் போதும். உன்னை நம்பி வந்தா என் குழந்தைக்கு தான் ஆபத்து. பொதுவா வளகாப்பு போட்டுதான் பிறந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. நீங்க அங்கிருந்து வந்து வா வான்னு சும்மா கூப்பிடுறதுல இருந்தே தெரியல இதுல ஏதோ திட்டம் இருக்குன்னு. உங்க போலியான பாசத்தெல்லாம் நம்பி ஏமாறதுக்கு நான் ஒன்னும் பழைய கமலி இல்ல. நான் நல்லபடியா குழந்தை பெத்துக்கணும்னு நினைக்கிறேன். உங்க மூச்சு காத்து பட்டா கூட என் குழந்தைக்கு ஆகாது. தயவு செஞ்சு இங்க யாரும் வராதீங்க, இங்க இருந்து போங்க.
என் மூச்சு காத்து பட்டா உன் குழந்தைக்கு ஆபத்தா? என்ன போய்?
ஏன் பாசம் போலியானதா? நீ நல்லபடியா குழந்தை பெத்துட்டு வரணும்னு நான் தினம் தினம் சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கேன் கமலி. என்ன போய் என்னைய அப்படி பேசுற? ஏன் பாசமா போலியானது?
கமலிக்கு நல்லபடியாக டெலிவரி ஆகணும்னு நீங்கள் உண்மையிலேயே நினைக்கிறதா இருந்தா தயவு செஞ்சு இங்கே வராதீங்க, போயிடுங்க ப்ளீஸ். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். கர்ப்பமாக இருக்கிறவங்க மனசு சங்கடப்படக்கூடாது. அடிக்கடி வந்து கமலியை சங்கடப்படுத்தாதீங்க, போயிடுங்க ப்ளீஸ்.
போறேன்.